எக்ஸ்ட்ராடினரி ஒரு மேஜிக் உங்களுக்கு பண்ண போறாரு. உங்களுடைய தொழிலும் தொழில் திறமையும் குடும்பம் குடும்ப விருத்திங்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். நீங்கள் வந்து எளிதாக என்னோட டிராவல் பண்ணுற போது நீங்கள் எளிதாக ஜெயிப்பீங்க. உங்களுடைய உடம்பும் மனசும் பிச்சோதர போகுது, கொடி கட்டி பறக்க போறீங்க. உடம்பு மனசும் ஜெயிக்குது. அருமையான தொழில் விருத்தி, அதில் எந்த ஒரு குறையுமே இல்லை. அக்டோபர் மாதம் பயன்படுத்திக்கொள்ள மாதம் கூட சொல்லிடலாம். வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Radhan Pandit, சிங்கப்பூர்லேருந்து. நண்பர்களே, இந்த வீடியோ மகர ராசிக்கு அக்டோபர் மாதம் எப்படி இருக்குங்க வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயன்படும். எப்படின்னா, ஆறாம் வீட்டில் குரு இருந்தார். விரையாபதி விரயத்தை பார்த்தவது ஓரளவுக்கு தான் செலவு வச்சாரு, சிரமத்தை வச்சாருன்னு பேசிட்டு இருந்திருப்போம். இப்போ ஏழாம் வீட்டில் குரு உச்சமடைகிறாரு, உங்கள் ராசியை பார்க்குறாரு, லாபஸ்தானத்தை பார்க்குறாரு. மூன்றாம் வீட்டில் இருக்கிற உங்களுடைய ராசியை சனியை பார்க்குறாரு. இந்த குருங்கிற ஒரே ஒரு கிரகம் மட்டும் ஒரு மேஜிக் உங்களுக்கு பண்ண போறாரு பதினேழு அக்டோபர்லேருந்து. இப்போ பதினேழு அக்டோபர் வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் வீட்டுக்கு ராகுக்கு குரு பார்வை. அப்போ அந்த பணம், அந்தஸ்து, மரியாதை, பேச்சுவார்த்தை அது கிரேட்டாக தான் போயிட்டு இருக்குது. அதுல எந்த ஒரு குறையுமே இல்லை. மூன்றாம் வீட்டுக்கு சனி வக்கரம் வக்கரம் இல்லைங்கிற பத்தில எந்த ஒரு கவலையுமே இல்லை. எட்டாம் வீட்டில் இருக்கிற கேது சனியை பார்க்கறது நல்லதுதான். எங்க ஒரு சின்ன மைனஸ் வருதுன்னா, ஒன்பதாம் வீட்டில் இப்போ சூரியன் புதன் இருந்திருப்பாரு. உங்களுக்கு அக்டோபர் ரெண்டாம் அன்னைக்கு புதன் வந்து உங்களுக்கு பத்தாம் வீட்டுக்கு செவ்வாயோட வந்து சேர்ந்துக்கிறார். இருபத்தி ஏழு அக்டோபர் வரைக்கும் அந்த புதன் செவ்வாய் சேர்க்கை உங்களுக்கு அப்படியே அங்கே இருக்கும். அப்போ என்ன ஆகும்னா, இந்த புதன் செவ்வாய் சேர்க்கைங்கிறது உங்களுக்கு அதன் பிறகு சூரியன் வந்து சேர்ந்துக்குவார். பதினேழு அக்டோபருக்கு பிறகு எவ்ரி திங் கிரேட். அப்போ பதினேழு அக்டோபர் வரைக்கும் நான் சொல்ற பலன் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆகும். பதினேழு அக்டோபர் பிறகு ஒரு இரநூறு முந்நூறு பர்சன்டேஜாக இருக்கும். அதாவது முதல்ல பதினேழு அக்டோபர் வரைக்கும் பேசுவோமே. கண்டிப்பாக குடும்ப விருத்தி, பணம், அந்தஸ்து, மரியாதை, அருமை. உங்கள் உடம்புக்கு எந்த ஒரு மேஜர் குறையும் இல்லை. ஆனால் உடம்பு ஒரு நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான். காரணம், ஆறாம் வீட்டில் இருக்கிற குரு உங்களுக்கு லங்ஸ்லேயோ ஹார்ட்லேயோ சின்ன சின்ன அஞ்சு பர்சன்டேஜ் ஒரு ஒரு நாசல் பிளாக் ஆகிறது, சளி பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரி தொந்தரவுகள் உங்களுக்கு கொடுக்கலாம். அது வந்து செவன்டீன்த் அக்டோபர் வரைக்கும். அதன் பிறகு நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. வெற்றி அடைகிறீங்கிற பிரச்சனையில் உங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவுமே கிடையாது. அதே மாதிரி சாப்பாடுக்கும் துணிமணி வண்டி வாகனத்தில் நீங்கள் ஜெயிக்கிறீங்க. அந்த புதன் வந்து உங்களுக்கு வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதியிலேருந்து செவ்வாயோட சேர்றதுனால, குரு பார்வை வாங்குறதுனால, அப்போ தொழிற்ஸ்தானத்தில் குருமங்கள யோகம் கிரியேட் ஆகுது. கூட புதன் வேறு அப்படின்னா தொழில் விருத்தி அப்படிங்கிற மாதிரி கொண்டுட்டு போய் அந்த தொழில் பற்றி மறுபடியும் பேசலாம். சாப்பாடு தூக்கும் துணிமணி வண்டி வாகனத்துக்கு உங்களுக்கு நல்ல விருத்தியை கொடுத்துறாரு. உங்கள் குழந்தைங்க பெயர் புகழ் மரியாதை அப்படிங்கிறதுல ஒரு சின்ன வாப்ளிங் இருக்கலாம், ஒரு பத்து percentage up to seventeenth October. அந்த சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஐந்து கதிபதி உங்களுக்கு ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறான். அதுவும் செப்டம்பர் அக்டோபர் ஒன்பதாம் தேதி வந்து ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறான் அப்படிங்கிறது வந்து அறிவு, திறமை, பகுத்தறிவு, புத்திசாலித்தனத்தை அது உங்களுக்கு அதிகப்படுத்துது. ஆனால் அப்பாவுடைய ஆதியில் உதாரணத்துக்கு ஒன்பது அக்டோபர் டு பதினேழு அக்டோபர் அந்த எட்டு நாட்கள் சுக்கிரனும் சூரியனும் ஒன்பதாம் வீட்டில் சேர்றான். அந்த எட்டு நாட்கள் அப்பாவளி ஆதியில் அண்ணன் தம்பிகளோடையோ அக்கா தங்கச்சியோடையோ பூர்வீகத்திலேயோ உங்களுக்கு அவ்வளோ சரியாக போகாது. அப்போது அவங்கள கான்சன்ட்ரேட் பண்ணாது. உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக நீங்கள் எப்படி வச்சுக்கணும்னா, உங்களுடைய தொழிலும் தொழில் திறமையும் குடும்பம் குடும்ப விருத்திங்கிற மாதிரி நீங்கள் வச்சுக்கணும். இப்போ நான் லைஃப் பார்ட்னருக்குள்ளே வரணும்.
அடுத்து தொழில் விருத்தி சொல்லணும். அருமையான தொழில் விருத்தி, அதில் எந்த ஒரு குறையுமே இல்லை. அப் டு செவன்டீன்த் அக்டோபர். காரணம் குருமங்கள யோகம் தொழில் ஸ்தானத்தில் கிரியேட் ஆகும். இப்போ செவன்டீன்த் அக்டோபர் இந்த வீடியோவில் பாருங்கள், தேதி கூட குறிப்பிட்டுருவேன். இந்த இடத்துல இருந்து உங்களுக்கு செகண்ட் ஹாஃப் பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். இப்போ இதில் என்ன உங்களுக்கு பெரிய பெரிய ப்ளஸ் ப்ளஸ் பாயிண்ட் வந்து செவன்டீன்த் அக்டோபர்லேருந்து வருதுன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, செவன்டீன்த் அக்டோபரில் சூரியன் வந்து உங்களுடைய தொழில் ஸ்தானத்துக்கு வந்துடுறார். தொழில் ஸ்தானத்தில் சூரியனும் செவ்வாயும் சேர்க்கை. எயிட்டீன்த் அக்டோபர்லேருந்து உங்களுக்கு குரு பார்வை உங்கள் ராசிக்கு. அப்போ என்ன அர்த்தம்னா, இந்த செகண்ட் பார்ட் ஆஃப் அல்லது லாஸ்ட் ரெண்டு வாரம் அக்டோபரில் பதினேழாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் எக்ஸ்ட்ராடினரி உங்களுடைய ராசிக்கு. அதற்கு முன்னாடி நண்பர்களே, நான் எப்பொழுதும் உங்களுக்கு சொல்கிறது தான், என்னோடய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் போங்க, ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. எனது அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து சேரட்டும். எதற்காகனா, நாம் வந்து ஒரு ஜோதிட கருத்தை சொல்கிறோம்னா பாருங்கள், இப்போ வந்து இதில் இங்கே எப்படி வச்சுருக்கோம் பாருங்க. இது வந்து செவன்டீன்த் அக்டோபருக்கு பிறகு இருக்கிற கிரகநிலை. இது வந்து பார்த்தீங்கன்னாங்க second October to seventeenth October வரைக்குமான கிரகநிலை. இதன் பிறகு எந்தெந்த கிரகம் என்னென்ன பாதசாரத்தில் இருக்கிறாங்கிற கிரகநிலை, இதெல்லாம் வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோமே ஒழிய நம்ம தோராயமான பலன் இல்லை. பத்து பேர்த்துல ஏழு பேர்த்துக்கு இந்த ஜாதகம் இந்த பலன் பொருந்தும். ஏழு எட்டு பேர்த்துக்கு, ரெண்டு பேர்த்துக்கு பொருந்துனா அது உங்கள் ஜாதகத்தில் இருக்காது. அப்போ அஸ்ட்ராலஜர் பாருங்கள், பலன் எடுத்துக்கோங்க. இல்லை எனக்கு மெயில் பண்ணுங்கள், நாம் டிஸ்கஸ் பண்ணலாம். பேமெண்ட்டுக்கு பிறகு நாம் டிஸ்கஸ் பண்ணலாம், பிளான் பண்ணலாம், நாம் ஜெயிக்கலாம். ஏன்னா இது வந்து ராசி பலனுங்கிறது நம்ம மனதை வந்து கூர்மைப்படுத்தும். சரிங்களா? நீங்கள் வந்து எளிதாக என்னோட ட்ராவல் பண்ணுற போது நீங்கள் எளிதாக ஜெயிப்பீங்க, எக்ஸ்ட்ராடனே ஜெயிப்பீங்க. ஏன்னா பொதுவாக பாருங்க, செகண்ட் பார்ட்டுக்குள்ள வர்றேன், அப்படியே உங்களை குளிப்பாட்டுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு செகண்ட் பார்ட்டுக்கான பலனை சொல்கிற போது உங்களை குளிப்பாட்டுற மாதிரி இருக்கும். எப்படின்னா, தொழிற்ஸ்தானத்தில் சூரியன், செவ்வாய், புதன், பியூட்டிஃபுல், எக்ஸ்ட்ராடினரி. அது எப்படிங்க மகர ராசிக்கு சூரியனும் கெட்டவன், செவ்வாயும் கெட்டவன், சாரி புதனும் சூரியன் செவ்வாயும் ராசிக்கு கெட்டவங்க, புதன் வந்து ராசிக்கு நல்லவன். ஆனால் செவ்வாயோட சேர பொழுது புதன் யுத்தத்தில் தோத்துருவார். இந்த இடத்துல எப்படி நல்லதுன்னு சொல்கிறீங்கன்னா, கேந்திரத்தில் ஒன்று நாலு ஏழு பத்தில் சூரியன் செவ்வாய் இருந்தாலே ஆதித்ய மங்கள யோகம், தொட்டதெல்லாம் துலங்கும். சூரியன் புதன் சேர்த்தானா ஆதித்ய புத யோகம், அதாவது பெரிய அறிவும் அறிவும் ஜெயிக்கும் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அப்போ எக்ஸ்ட்ராடினரியான வெற்றிக்கு இந்த பலன் உங்களுக்கு பயன் தரும். அப்போ நான் உறுதியாக சொல்கிறேன், ஒரு பியூட்டிஃபுல்லான தொழில் வாழ்க்கையை செவன்டீன்த் அக்டோபர்லேருந்து அடையணும்னு சொல்கிறீங்களா? அடுத்தது இந்த செல்வ செல்வாக்கு, அந்தஸ்து, மரியாதை, பணம், இதெல்லாம் ஒரு செயலில் உங்களுடைய உடம்பு மனசும் பிச்சொதர போகுது. காரணம், உங்கள் ராசிக்கு குரு பார்வை, உச்சம் பெற்ற குரு பார்வை பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால் உங்களுக்கு வந்திருக்கும். இப்போ வந்து அது வருது. பன்னெண்டு வருஷம் கழிச்சு உங்களுக்கு அந்த குரு பார்வை உங்களுக்கு வருது. அப்போது பியூட்டிஃபுல்லான குரு பார்வை. இந்த குரு பார்வையில் நீங்கள் நினச்சதை எல்லாம் அடையலாம். ஏன்னா உங்கள் மனசையும் உங்களுக்கு வந்து ஜெயிக்க வைக்கும். நான் மனதை பற்றியெல்லாம் நிறைய சொல்லியிருக்கேன். உங்கள் மனது வந்து இப்போ மீனராசிலன்னு அல்லது கும்பராசியில் கூட மனசை பற்றி பேசினேன். அதாவது மனம் போல் மாங்கல்யம், மனதில் என்ன இருக்குதோ அதான் நடக்கும். அப்போ மனதுக்குள்ளார இப்போ என்னையாட்டும் பாசிட்டிவாக பேசுகிற வீடியோக்களை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனதுக்கு சென்று சேர்ந்துடும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வந்து உங்களுக்கு பிடித்தவர் வந்து உங்களுக்கு விஜய்னு வச்சுக்கோங்க, அல்லது உங்களுக்கு பிடித்தவர் வந்து உதயநிதினு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிடித்தவர் எடப்பாடி பழனிசாமி ஐயான்னு வச்சுக்கோங்க. அப்போது உங்களுக்கு பிடிக்காதவங்க யாராயிருவாங்க? பாக்கி ரெண்டு பேரும் உங்களுக்கு பிடிக்காது. உங்களுடைய கான்சன்ட்ரேஷன்லாம் பாக்கி பிடிக்காத ரெண்டு பேருக்கு மேலே நீங்கள் வச்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ விஜய் சார் கெட்டு போகணும், அவர் தோற்று போயிடுவார், அவன் டம்மி பீஸு அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க கமெண்ட்ஸில். அல்லது வேணும்னே யாராச்சும் நீங்கள் தப்பாக மெயில் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லது டிஸ்கரேஜ் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க. அது என்ன ஆயிரும், நம்ம எதை எழுதினாலும் எதை டைப் பண்ணாலும் அது நம்ம வாழ்க்கையிலே நடந்துடும். அப்போ நீங்கள் ஒரு வார் ரூம்ல இருந்துக்கிட்டு நீங்கள் வந்து இதையவே ஒரு தொழிலாக செய்யணும்னு வச்சுக்கோங்க. ஒருத்தர் ப்ரொமோட் பண்ணுறீங்க, ஒருத்தர் டீ ப்ரொமோட் பண்ணுறீங்கன்னா ப்ரொமோட் பண்ணுறது உங்களுக்கு அப்படியே நடக்கும், டீ ப்ரொமோட் பண்ணுறது உங்களுக்கு அப்படியே நடந்துடும். அப்போ என்ன அர்த்தம்னா நீங்கள் டீ ப்ரொமோட் பண்ணுறது அதிகமாக நடக்கும். நீங்கள் நாலு தடவை டீ ப்ரொமோட் பண்ணுறீங்க, ஒரு பத்து தடவை ஒருத்தர் ப்ரொமோட் பண்ணிங்கன்னாங்க ரெண்டு ஈக்குவல் ஆயிரும். அப்போ யாருமே டீ ப்ரொமோட் பண்ணாது, எல்லாத்தையுமே ப்ரொமோட் பண்ணுங்கள். உங்களுக்கு உதயநிதி சார் பிடிக்கும்னா உதயநிதி வாழ்க, உதயநிதி தான் அடுத்த சிஎம், இன்னும் ஐம்பது வருஷத்துக்கு அவர் தான் சிஎம்மாக இருக்க போகிறாரு, வாழ்க டிஎம்கே அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிச்சிங்கன்னா அது நீங்கள் உங்கள் பேர் சங்கர்னா சங்கர் வாழ்கன்னு சொல்கிறதா அர்த்தம். நீங்கள் வந்து விஜய் டவுன் டவுன், விஜய் அழிஞ்சு போகட்டும், அவர் கட்சி இழுத்து மூடிடுவாங்கன்னா நம்ம வாழ்க்கையை ஆண்டவன் இழுத்து மூடிடுவான்னு நம்ம சொல்கிறதாக அர்த்தம். விளையாட்டு இல்லை. நம்ம ஆள் மனதுக்கு நாமெல்லாம் ஆப்போசிட் இருக்கிறான்னு தெரியாது. நம்ம யாருக்கு என்ன சொன்னாலும் அது நம்ம வாழ்க்கையில் நடக்கும். பாருங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் எங்கேயாச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? யோசிச்சு பாருங்கள். அதனால் எங்கூட ட்ராவல் பண்ணும்போது பியூட்டிஃபுல்லான கருத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கும். என்னுடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. ஒரு சைடில் Raasipalan, இன்னொரு சைடில் மனோதத்துவம், இன்னொரு சைடு தெய்வீகம், எல்லாமே உங்களுக்கு அருமையாக கிடைக்கும். இப்போ அடுத்த பாட்டுக்கு போகிறேன். இப்போ இந்த பதினேழாம் தேதியிலேருந்து அடுத்த ரெண்டு வாரம் கொடி கட்டி பறக்க போகிறீங்க. உடம்பு மனசு ஜெயிக்குது, எடுக்கிற முடியெல்லாம் ஜெயிக்கிறீங்க. வாழ்க்கை துணையோட அருமையாக இருக்கிறீங்க, நண்பர்களோட அருமையாக இருக்கீங்க, பார்ட்னர்ஸோட அருமையாக இருக்கீங்க. கடன் வாங்கலாம், கடன் கொடுக்கலாம், கடனை அழிக்கலாம், போட்டியில் ஜெயிக்கலாம். போட்டி பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. நீங்கள் வெற்றி நோக்கி போங்க, தானே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. பெயர் புகழ் மரியாதை, குழந்தைங்க எல்லாத்துக்கும் ராயல், திருமண வாழ்க்கை ராயல், வீட்டில் சுபகாரியங்கள் எக்ஸ்ட்ராடினரி. அக்டோபர் மாதம் பயன்படுத்திக்கொள்ள மாதம் கூட சொல்லிடலாம். அடுத்து தொழில் லாபம், உச்சம் பெற்ற குரு தொழில் ஸ்தானத்தை பார்க்கலாம். விரயஸ்தானத்தை ராசி சனி பார்க்கிறான். விரயம் அழியும். சனி பார்வையினால அந்த விரயம் அழிஞ்சிரும். அப்போ சுப விரயம் மட்டும்தான் வரும், நல்லதுக்கு மட்டும்தான் பணம் செலவாகும். லாபஸ்தானத்தை குரு பார்க்கறது பெருத்த லாபம் வரும், பெருத்த வெற்றி வரும். அப்போ லாபம் வெற்றி உங்களுக்கு அருமையாக இருக்கும். அப்போ எக்ஸ்ட்ராடினரியான லாபம் வெற்றி வருது. அது ஜாதகத்திலே இருக்குதான்னு பாருங்க. உங்களுக்கு நல்ல அஸ்ட்ராலஜர் இல்லை பார்க்கறதுக்குன்னா எனக்கு மெயில் பண்ணுங்க, பே பண்ணுங்க, பிளான் பண்ணலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரைக்கும் மகர ராசிக்கு நல்லா இருக்கு. அப்போ இந்த ஒன்றரை வருடத்தை நீங்கள் கரெக்டாக பிளான் பண்ணால் வானமே இல்லை. ஏன் சொல்கிறேன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலையில் உங்களுக்கு நாலில் சனி நீசமடைவான், கொஞ்சம் டஃப். அடுத்து அஷ்டம குரு வேறு வருவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூலைக்கு பிறகு. அப்போ அதுவும் டஃப். அப்போ நீங்கள் காற்றுவதே தூற்றிக்கணும். உங்கள் ஜாதகத்தை நல்லா பார்த்து பிளான் பண்ணி ஒரு எக்ஸ்ட்ரீம் லைஃப் அடையிறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து இப்போ இருந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதனால் உங்களுக்கு நான் பயன்படுவேன்னா எனக்கு நீங்கள் மெயில் பண்ணுங்கள், நாம் டிஸ்கஸ் பண்ணலாம். என்னுடைய கருத்துக்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக மட்டும் இல்லை, சரியாக இருக்கும். இப்போ நான் அந்த வீடியோ சொன்னேன் இல்லைங்களா, இப்போ விஜய் வந்து down down, Udhayanidhi sir down down, Edappadi sir down down சொன்னால் நாம டவுன் டவுன் ஆயிடுவோம் நான் சொல்கிறேன். நீங்கள் ஒரு சைக்காலஜிஸ்ட்டை போய் கேளுங்க, இது உண்மையாக பொய்யா. நான் சொல்கிற எந்த கருத்து தவறாக இருக்கும்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் நான் வந்து நான் பின்வாங்கிக்கிறேன், நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். சரிங்களா? நம்ம சொல்கிற அனைத்துமே சித்தாந்த ரீதியாகவும் மனோதத்துவ ரீதியாகவும் தெய்வீகத்தில் அப்படித்தான். இப்போ தீக்காரெலாம் சொல்கிற மாதிரி சாமி இல்லை அப்படின்னு போயிட்டீங்கன்னா உங்களுடைய தன்னம்பிக்கை இல்லைன்னு போயிட்டதாக அர்த்தம். கடவுள் வழிபாட்டு முறைங்கிறதுங்க தன்னம்பிக்கையை தருது. அதில் கடவுள் இல்லைன்னா நீங்கள் தன்னம்பிக்கை இழந்துட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எங்கிட்ட வந்து தொடர்ந்து வழங்குறதுக்கு, கேட்டு வாங்கிக்கிறதுக்கு என்னோட யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு என்னோட தொடர்ந்து ட்ராவல் பண்ணுங்கள். பியூட்டிஃபுல்லாக நம்ம ஜெயிக்கலாம். நன்றி நண்பர்களே.